அந்த காலத்துலனா நைல் நதியில வெள்ளம் வரதை வந்து பார்த்துட்டு சொல்லிடுவாங்களாம், வானத்தில் இருக்க நட்சத்திரத்தை பார்த்து வெள்ளம் வரப்போகிறது, மக்கள் ஜாகிரதையா இருங்கன்னு.
அப்பா.
அப்போ அந்த மாதிரி ஆஸ்பெக்ட் இப்போ வெள்ளம் வருதில்ல, இதெல்லாம் முன்னாடி கணிக்க முடியும், நம்ம அறிவுறுத்த முடியும். ஆனால் இப்போ ஜோதிடர்கள்னா இப்போ அதெல்லாம் கணிச்சு முன்னாடி வந்து அவங்க பண்ண மாட்டேன்றாங்க. சித்தன் போக்கு சிவன் போக்கு மட்டும் சித்தர்கள் சொல்கிறாங்க, அழிவு வரப்போகிறது அழிவு வரப்போகிறது தான் சொல்கிறாங்க. ஆனால் அழிவு வரத்துக்கு முன்னாடி இப்படி வரும்னு நைல் நதியில் வந்து சொன்னதும் நம்ம முன்னோர்கள் சொல்கிறது சொல்ல மாட்டேன்றாங்க. 25% தான் நீங்கள் வந்து தினப்பலன் எடுத்துக்கலாம். 50% வந்து நீங்கள் இந்த கோள்களுடைய பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கலாம். மீதி 50% அப்படியே நிற்கும். எதுன்னா 25% போன ஜென்ம கர்மா, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அதை மாற்ற முடியாது. அடுத்து 25% நீங்கள் பட்டறிவு, போன ஜென்ம இதெல்லாம் தப்பு பண்ணியிருப்போம், நம்ம போன வாழ்க்கையில் இதெல்லாம் தப்பு பண்ணியிருப்போம், இதெல்லாம் போது அப்படி தான் எடுத்துக்கணும். இதை குட்டி கழித்து பார்க்குற திறன் நம்ம யாருக்கா இருக்கா?
இல்லை.
அப்படி இல்லைன்னொடனே நீங்கள் என்ன பண்ணணும், இதே ராசி பலனை நீங்கள் ரெக்கார்ட் புக் மாதிரி லாகரிதம் புக்கு மாதிரி வச்சுக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மீனராசிக்கு உண்டானதும் பார்க்கணும். அடுத்தது மேஷ லக்னத்துக்கு 2 லக்னத்துக்கான ராசி பலனும் பார்த்துக்கணும். இதில் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு 50% கைடன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை வைத்து நீங்கள் வந்து கூட்டி கழிச்சு பார்த்து உங்களோட ஸ்டெப் எடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மேஜராக டிசிஷன் எடுக்கிறீங்களே, ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, ஒரு வீடை வாங்குறது, அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறது, புதுசாக ஒரு இடத்துக்கு ஜாபை வந்து இதை விட்டுட்டு வேறு இடத்துக்கு மாட்டுறது, ஹெல்த் ஆஸ்பெக்ட் டிசிஷன் எடுக்கிறது அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை கால்குலேட் பண்ணணும். மீதி மேம்போக்கா எப்படி நுனிப்புல் தானே நாங்கள் மேய்ஞ்சிருக்கோம், நுனிப்புல்லை மேய்ந்து தான் நாங்கள் வந்து எல்லாருக்கும் பொதுப்படியான ராசி பலன். நுனிப்புல் மேயறதுன்னா எனக்கு கால்குலேஷன் ஜோசியெல்லாம் மற்ற ஜோசியர் சண்டைக்கு வரக்கூடாது. இந்த மேஷராசி பலன் ரிஷபராசின்றது பொதுப்படையான பலன்கள் எல்லாருக்கும், உலகத்தில் பிறந்த 1/3 ஆஃப் the population எல்லாருக்கும் ஒரே மாதிரின்ற அடிப்படையில் நுனிப்புல்லாக கொடுத்துட்டு போயிட்டோம். ஆனால் நீங்கள் எடுக்கும் பொழுது அதை வந்து இதை ஓரளவுக்கு தான் பின்பற்றணும், இதுவே முடிந்த முடிவு கிடையாது அப்படின்றத முதல்ல ராசி பலன் பார்க்குறவங்க உணரணும்.
மக்களே,
ஆமாம், தயவுசெய்து உணருங்க. ராசி பலன் பார்க்குறவங்க உணர்ந்துட்டு மேஜர் டிசிஷன்னா ராசி பலன் வச்சு தயவுசெய்து தினப்பலன் நட்சத்திர பலன் ராசி பலன் வச்சு செய்யாதீங்க.
இவ்வளோ
செஞ்சுட்டு நான் போன வருஷம் இந்த ஜோசியரெல்லாம் இந்த மாடாடும் போட்ட மாதிரி பேசிட்டு இந்த 2024 எதுவுமே நடக்கலை, அப்போ நீங்கள் 25 சொல்கிறது என்ன பொய், அப்போ ஜோசியமே பொய்ன்னு சொல்லாதீங்க. உங்களுடைய விதி எண், பிறப்பு எண், கர்மா எண் மாதிரி உங்களுடைய நட்சத்திரம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதுக்கு தான் சந்திரன், அதுக்குன்னு உண்டான குணாதிசயங்கள் இருக்குது. சந்திரனுடைய போக்குக்கான ஒரு, ஏன்னா பூமிக்கு பக்கத்தில் நம்ம இருக்கோம், அப்போ சந்திரனும் தன் வேலை உங்களோட ரேசஸ் உங்கள் மேலே காட்டும். சூரியன் தான் நடுநாயகம், அதுவும் பூமி பக்கத்தில் இருக்குது. அப்போ சூரியனுடைய தாக்கமும் உங்களுடைய உடல் அமைப்பில் அதோட வேகத்தை காட்டும். அதேமாதிரி ராகு கேது குரு பயிற்சியும் ஒவ்வொரு பயிற்சி வரும்போது உங்களுடைய வேலையை அதை காட்டும். ஆனாலும் நீங்கள் ஒரிஜினலாக நீங்கள் வாழ்க்கை முறையில் செய்கிற நல்லது கெட்டதுக்கேற்ப அந்த ரேசஸ் வந்து ரிசீவ் பண்ணுறதும் தள்ளி விடுறதும் மாறும்.
இதுதான் அஸ்ட்ராலஜி. அதனால் முழுக்க முழுக்க தயவுசெய்து நட்சத்திர பலன், ராசி பலன் அதெல்லாம் அமைக்கக்கூடாது. இதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஜோசியர்கிட்ட கேட்கணுமா? கேட்க வேண்டாம். நான் எப்போதுமே சொல்கிறேன், அடிக்கடி ஜாதகத்தை எடுத்து எடுத்து பார்க்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையே போயிடும். அப்போ இந்த நட்சத்திர பலன், ராசி பலன், கோள்கள் பலனா மேம்போக்கா உங்களுக்கு வழி நடத்துறது தான். கலங்கரை விளக்க மாதிரி எங்கேயோ காட்டுறது தான். ஆனால் கலங்கரை விளக்குமே கரைக்கிட்ட கொண்டு சேர்க்காது. இந்த கப்பலும் மாலுமியும் தான் கடைக்கு சேர்ப்பாங்க.
கரெக்ட்.
கலங்கரை விளக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர, நீங்கள் அதை அவரையே கப்பலாகவும் மாலுமியாக கொண்டு நாங்கள் அங்கே போய் நிற்க வைக்கலேன்னு கேட்கக்கூடாது. இன் பிட்வீன் இந்த கலங்கரை விளக்கத்துக்கும் கரையும் சேர்க்கறதுக்குள்ள மாலுமி ஓட்டுதல் தப்பு செய்யலாம். அட கடல் அலைகள் வந்து எழும்பி எழும்பி வரலாம், திடீர்னு சுனாமி வரலாம், திடீர்னு புயல் காற்று வந்து அந்த திசை பக்கமே கரை தட்டாமல் போகலாம். இத்தனை விஷயம் இருக்குல்ல. கலங்கரை விளக்கமாக சொன்னதை வச்சுட்டு இந்த விளக்கம்னு சொன்னது சொல்லக்கூடாது. இத்தனை விஷயம் எப்படி கப்பல் கரை தட்டு மாதிரி தான். அதனால தான் வள்ளுவர் பிறவி பெருங்கடல் சேருவா சேராதார் இறைவனடி சேராதார் கர்மாக்கே சொல்லியிருக்கார், பிறவிக்கே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி இந்த ஜோதிடர்கள் கொடுக்குற ரிப்போர்ட் ஒரு ஸ்டார் மாதிரி. ஜீசஸ் பிறக்கும்போது ஒரு ஸ்டார் காட்டினது, ஆனால் அதுவே ஜீசஸ் இல்லை. அந்த ஸ்டார் காட்டிய வழியை பார்த்து அவங்க வந்து ஜீசஸ் பிறந்ததை கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு ஜோசியர் தினப்பலன், ராசி பலன், நட்சத்திர பலன் கொடுக்கறத பார்த்து ஓரளவுக்கு நீங்கள் யூகித்து, ஓ ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருக்குது, ஓரளவுக்கு மைனஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கலாம். ஆனால் மேஜர் டிசிஷன் மேக்கிங் கண்டிப்பாக ராசியை கொண்டு லக்னத்தை கொண்டு எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக அஸ்ட்ராலஜி எப்போ ராசி பலன் நட்சத்திரம் பலன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அதை சார்ந்து பார்த்துட்டு ஜோசியம் தப்பாயிடுச்சுன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக மேஜர் டிசிஷன் மேக்கிங் நல்ல அஸ்ட்ராலஜரை, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுத்த அஸ்ட்ராலஜரையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களோட வாழ்க்கை பாதையும் கூட்டி கழித்து பார்த்தாதான் இந்த பலன்கள் வந்து நமக்கு சரி வரும்.
Super madam, super சூப்பர்.
இது எல்லாம் நுனிப்புல் மேயறது தான்.
அன்பு நண்பர்களே, உங்களுடைய கேள்விகளை மேடம்கிட்ட வச்சேன். சரவெடி வெடிக்கிற மாதிரி வெடித்து முடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்கு, நாலேஜ் இருக்குது, எப்படி செய்யணுங்கிறத அவங்க புரிஞ்சிருக்காங்க. உங்ககிட்ட தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. சும்மா சும்மா ஜாதகத்தை எடுத்து பார்க்காதீங்க, செய்யிற வேலையை தெளிவாக செஞ்சீங்கன்னா இது வந்து ஒரு சப்போர்ட் டூல் தான். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ராசி பலன் பார்க்குறத வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களை அவங்க ஆரோக்கியமாக உங்களை தட்டி கொடுத்து உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையை மட்டும் கொடுக்குறாங்க. அது பொய் இல்லை. உங்களால் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்கிறத மேடம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க அடிக்கடி சொல்கிறாங்க, விதியை மதியால் வெல்லலாம்னு. நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வரும்போது, தேவைக்கு சந்தேகம் வரும்போது, உங்களுடைய ராசி நீங்கள் பிறந்தபோது ஒரு ஜாதகம் போட்டிருக்கீங்களா, அதை ஒரு நல்ல ஜோதிடர் உங்களுக்கு யார் பரிச்சயமோ இல்லை மேடமும் இருக்காங்க, அவங்களோட நம்பர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள கன்சல்ட் பண்ணாலும் அவங்க அதை பார்த்து உடனே எடுத்தமா பிடிச்சமான்னு செய்ய மாட்டாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் எடுத்து அவங்க அனலைஸ் பண்ணி அதை பார்க்கறதுக்கு அவங்க எடுத்துக்கிற நேரம் இருக்கு இல்லையா? என்னுடைய மகனுடைய ஜாதகத்தையே அவங்க எடுத்துக்கிட்ட நேரம் வந்து சிறிதளவு நேரத்தில் அவங்கள எடுத்து முடிக்க முடியல. அவ்வளவு குழப்பங்கள் இருந்துச்சு. அவ்வளவுத்தையும் கூட்டி கழித்து கரெக்டாக பண்ணி இப்படி தான் பண்ண முடியும்னு அவங்க சொன்னாங்க. இதுதான் நடக்கும்னு சொன்னாங்க. அதுபடி தான் நீங்கள் நல்லது நடந்திருக்கு. அந்த மாதிரி நல்ல ஜோதிடர்களையும் இந்த மாதிரியான வழிகாட்டிகளையும் நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையிலையும் முன்னுக்கு வர்றதுக்கு நம்ம வந்து பிறரை குறை சொல்லாமல், ஜோதிடத்தை குறை சொல்லாமல், அதை பற்றிய அறிவு ஞானம் இல்லாமல் நம்ம வந்து அதை குறை சொல்வதில் அர்த்தம் இல்லை. ஏன்னா சயின்ஸ் அதை ப்ரூவ் பண்ணிருச்சு. இந்த மாதிரி மேதாவிகள் இருக்காங்க. அவர்களை முயற்சி பண்ணுங்கள், அவங்கள ரீச் பண்ணுங்கள், அவங்க உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாங்க நம்பிக்கையோட இந்த நேரத்துக்கு அவங்க அவங்க இவ்வளவு
அது ஒரு சின்ன ஒரு விஷயம் சார். அதாவது ஒவ்வொருத்துக்கும் ஜோசியத்தையே பார்த்துட்டு இருந்தால் அந்த ஜோசியருக்கு காணிக்க கொடுக்கணும், அந்த ஜோசியரோட ஸ்பெண்ட் பண்ணணும், இது மாதிரினா ஒரு விஷயம் இருக்குது. அதுக்காக தான் நான் இந்த மேம்போக்கான இந்த விஷயத்தை வச்சு உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு மேஜராக டிசிஷன் எடுக்கிறீங்களா? இப்போது அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஜோசியருக்கு எடுக்கும்போது பெரிய லாபம், பண இழப்பு இருக்கக்கூடாது. ஹெல்த் இஷ்யூ இப்போ ரொம்ப அப்பண்டிஸ் வருது, அப்போ நம்ம ஜோசியத்தை பார்க்க முடியாது. இமிடியேட்டாக போய் சர்ஜரி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து வலி உயிருக்கே போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஜோசியம் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி தான். ஆனால் பொறுத்து செய்யலாம், இந்த ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம் போகலான்னும் போது அப்போ வந்து நம்ம நல்ல நேரத்தை குறித்து கொடுக்கலாம்.
தள்ளி போடலாம்.
டாக்டர்ஸோடு சேர்ந்து இந்த சர்ஜரியை வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணுங்க அப்படின்றது வந்து நம்ம சொல்லலாம். எது எதுக்கு ஜோசியம் பார்க்கணும், எது எதுக்கு பார்க்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. திட்டவட்டமான முடிகள் இருக்குது. சொத்துக்களை பிரிக்கணும், சொத்துக்களை இழந்துட்டோம், ஒரு நண்பரை தேடி இவங்களை பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணணும், ஹெல்த் இஷ்யூஸ், எனக்கு திடீர்னு ஒரு க்ரானிக் டிசீஸ் வந்திருக்கு, இது க்யூர் ஆகுமா க்யூர் ஆகாதா, இது வந்து சித்தால கூட ஆகுமா, ஆயுர்வேதிக்குமா, சர்ஜரி பண்ணி தான் க்யூர் ஆகுமா, மெடிசனில் க்யூர் ஆகலாம், இத்தனையும் நம்ம சொல்ல முடியும் சார். ஜோசியத்தால் சொல்ல முடியும்.
அப்பா
டாப் டு டோ வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரோட இன்செக்ட்ஸ் கூட ஒவ்வொரு வெயினுக்கு கூட அஸ்ட்ராலஜியில் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ மெடிக்கல் அஸ்ட்ராலஜி வேணும்னாலும் மேஜர் ஷேர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எத்தனை பேர் லாஸ் பண்ணுறாங்க, அப்போ அதுக்கு ட்ரேடிங்காகவும் பிஸ்னஸ்க்காகவும் எல்லா விஷயத்தையும் சொல்லலாம். இதை பற்றி இன்னும் நான் அடுத்து சொல்கிறேன். அரசியலில் வெற்றி தோல்வி வருது இல்லை, ஜோசியம் பார்த்து தான் சில முதல்வர்கள்னா தனக்கு வர யார் நாமினேஷன் கொடுக்குறாங்களோ அவங்கள பார்த்து தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்தும் அந்த கட்சியே ஃபெயில் ஆகிடுறது இருக்குது. அது எங்கே லாஸ் ஆகுது அப்படின்னு இருக்கு. அப்போது எது எதுக்கு தேவையோ அது அதுக்கு இன் டெப்த்து தேவை. மேஜர் டிசிஷன் மேக்கிங் மட்டும் நீங்கள் ஜோசியரை கண்டு பார்த்தா போதும்.
புரிஞ்சிருக்க நம்பர்.
மற்றபடி அன்னன்னைக்கு தேதிக்கு என்ன நடக்க போகுது ஒரு பயம் இருக்கா? அப்போ பயத்துக்காக அப்பப்போ இந்த ராசி பலன், நட்சத்திர பலன், தினம் பலன் பார்த்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அதில் கொடுக்குற காஷனை வச்சு நம்ம டிசிஷன் எடுக்காமல் தப்பிக்கலாம். இது எதுக்குன்னா அதை சொன்னதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணி உயர வேண்டாம். அதில் ஒரு மைனஸஸ்னால் சொல்கிறாங்களா, அந்த நேரத்தில் உஷாராக இருந்துட்டு ஒருவேளை நம்ம சுயஜாதகத்துலேயும் மைனஸ் இருந்தால் இன்னும் கீழே போயிடுவோம்னு நினச்சின்னா அப்போ ஜாதியாக ஒரு ஜாகிரதையாக ஒரு வழிகாட்டியாக தான் இந்த தினப்பலன், ராசி பலன், இந்த கோள்கள் பலன், கிரக பலனாக எடுத்துக்கணுமே, பயிற்சி பலன் எடுத்துக்கணுமே தவிர மற்றபடி இதோட லிமிட்டேஷன் அவ்வளோதான். ராசி பலனோட லிமிட்டேஷன்றது உங்கள் வாழ்க்கையில் மிஞ்சி போனால் 10% மேலே இல்லை சார்.
கேட்டுக்குங்க, நான் சொல்லலை
தினப்பலன் ராசி பலன் 10% மேலே இல்லை. மிஞ்சி போனால் இந்த சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி பலன் இருக்குல்ல, ஏழு நாட்டு சனீஸ்வரர், அது மட்டும்தான் கிட்டத்தட்ட 25லேருந்து 50% உங்களை பாதிக்கும். குருவும் அந்த பயிற்சி பலன்கள்லாம். ஏன்னா அஷ்டமத்து குரு ஆட்டி படைப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
இந்த விஷயம்.
நல்லவங்களும் கெட்டவங்களும் ஆட்டி படைச்சிட்டு போயிடுவான்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. ஆனால் சனீஸ்வர பகவான் is meant for ஜஸ்டிஸ்ன்வார். அந்த கோள்களுக்குரிய அந்த தாக்கம் எப்படி இருக்குன்னா, அந்த மனிதர்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப தான் ஏழ்நாட்டு சனீஸ்வர பகவான் வச்சு செய்வார், கொடுத்துட்டு போவார். நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்துருக்கலாம் சார், ஏழ்நாட்டு சனீஸ்வரன் முடிஞ்சிருச்சு, அப்பா நிம்மதியாக இருக்க போகிறேன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்போ தான் அடி வாங்குவாங்க. ஏன்னா அந்த ஏழ்நாட்டு சனியை அவங்க திருந்திருக்க மாட்டாங்க. நம்மளை திருத்துவதற்காக தான் ஒரு கர்மாவா கலிபுருடனா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தியரி இருக்குது. அதே ராகு கேது பெயர்ச்சின்னும் போதும் நம்ம எப்படி இருக்கணும், டங்குல ஜாகிரதையாக இருக்கணும், பழகுகின்றவர்கள் ஜாகிரதையாக இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு கோள்களுக்கு ஒரு குணாதிசயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நம்ம பிடிச்சிட்டு, ஓ இந்தந்த குணாதிசயங்கள் ரேஸ் நம்ம மேலே பட போகிறது, அப்போ நம்ம இந்தந்த தப்பு பண்ணுவோம், இல்லாட்டி இப்படி நல்லா இருப்போம் தெரிஞ்சு அந்த தவறுகள் வராமல் காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இந்த ஜோதிட பலன்.
அது அதே மாதிரி அவங்க சொன்னதில் நல்லா புரிதல் என்னென்னா, இதெல்லாம் சந்திரனை மையமாக தினம் தினம் வரக்கூடிய ராசிகள் சந்திரனை மையமாக கொண்டது. மாதத்துக்கு பலன் சொல்கிறாங்கன்னா அது சூரியனை மையமாக கொண்டது. வருட பலன் சொல்கிறாங்கன்னா அந்த மாதம் என்ன மார்க அந்த அது என்ன மாதம்,
அந்த வருடம் பிறக்கின்ற அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற நேரத்தை வைத்து லக்னம்.
இந்த சித்திரை மாதத்தில் எத்தனை மணிக்கு நம்ம பிறக்குதோ அந்த அந்த அதோடைய லக்னம் மாதிரி நம்ம எப்படி பிறப்புக்கு ஒரு லக்னம் இருக்கு இல்லையா, அந்த அந்த வருடம் பிறக்கும் போது ஒரு லக்னம் போட்டு அதை வச்சு அவங்க சொல்கிறது தான் வருட பலன் சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க எப்படி வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, புதன் பயிற்சி, கேது பயிற்சி, இது எல்லாமே வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வேறு யாருமே எந்த அஸ்ட்ராலஜினும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதை படிச்சிருக்காங்க, அதை வந்து குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஸ்பூன் ஃபீட் பண்ணியிருக்காங்க.
சார் ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், தினப்பலன், ராசி பலன், கோள்கள் பயிற்சி பலன் பார்ப்போம். இப்போன்னா பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பயிற்சி, புதனோட செவ்வாய் இணையிறதுன்றது யூடியூப் ரேட்டிங்காகவும் இதுக்காகவும் கொடுத்துட்டே இருக்காங்க. டெப்த்து வந்துருச்சு, சுக்கிரன் வந்துருச்சு, சுக்கிரன் செவ்வாய் இணைவு உலகத்துலேயே அதெல்லாம் வந்து எப்போ தெரியுமா சார், அந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு அதெல்லாம் வந்து ஜுடிஷியல் அஸ்ட்ராலஜிக்கு தான் ரொம்ப யூஸ் ஆகும்.
சுக்கிரன் வந்துருச்சு.
ஏன்னா நாடு அரசாங்கம்ன்ற போது இந்த பிளானட் நாட்டு மேலே வேலை செய்யும். அப்போ செவ்வாய் காம்பினேஷன் வந்து வார் வருமா, இந்த கலாமிட்டிஸ் வருமா, இந்த பூகம்பம் வருமா, சுக்கிரனோட இணைவு சந்திரனோட இணைவு தான் மழை பொழிதல். அப்போது இந்த மாதிரி இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குல்ல, ஒன்றுத்துக்கு ஒன்று இணை வருதுன்றது ஜுடிஷியல் அஸ்ட்ராலஜி நாடு அரசாங்கத்தை பற்றிய கணிப்புக்கு அது யூஸ் ஆகும். அந்த காலத்துலனா நைல் நதியில் வெள்ளம் வரதை வந்து பார்த்துட்டு சொல்லிடுவாங்களாம், வானத்தில் இருக்க நட்சத்திரத்தை பார்த்து வெள்ளம் வரப்போகிறது, மக்கள் ஜாகிரதையா இருங்கன்னு.
இப்போ
அப்போ அந்த மாதிரி ஆஸ்பெக்ட் இப்போ வெள்ளம் வருது இல்லை, இதெல்லாம் முன்னாடி கணிக்க முடியும், நம்ம அறிவுறுத்த முடியும். ஆனால் இந்த ஜோதிடர்கள்னா இப்போ அதெல்லாம் கணிச்சு முன்னாடி வந்து அவங்க பண்ண மாட்டேன்றாங்க. சித்தன் போக்கு சிவன் போக்கு மட்டும் சித்தர்கள் சொல்கிறாங்க, அழிவு வரப்போகிறது அழிவு வரப்போகிறது தான் சொல்கிறாங்க. ஆனால் அழிவு வரத்துக்கு முன்னாடி இப்படி வரும்னு நைல் நதியில் வந்து சொன்னதும் நம்ம முன்னோர்கள் சொல்கிறது சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால் இப்போ சின்ன சின்ன அசைவுகள், கோள்கள் ஒரு அசைவு வந்தால் கூட அதை ஒரு காம்பினேஷன் சொல்லிட்டு ராசி பலன்கள் சொல்லிட்டு அந்த யூடியூப் ரேட்டிங் அதை பார்த்து நம்ம பொதுமக்கள்னா என்ன பண்ணுறோம், புதன் செவ்வாயை நம்மளோட லக்னத்தில் புதன் செவ்வாய் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனாலும் அந்த புதன் செவ்வாய் காம்பினேஷன் நம்ம ராசியை கொண்டு பார்த்துட்டு ஆஹா இது நடக்குமா நடக்கிறோம், அப்புறம் நடக்கவே இல்லை, ஜோதிகம் பொய்ன்னு சொல்கிறோம். இப்போ வந்து இடைச்சர்கள் எல்லாத்துலேயும் வரா மாதிரி எதை எடுத்தாலும் வந்து தவிட்டு பானை தொட்டா மண் சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு போகிறாங்க.
உண்மை உண்மை.
அதால தான் வந்து இப்போது எவ்வளோக்கு எவ்வளோ ஜோதிடம் ரொம்ப தெய்வீகம், சயின்ஸு உலகத்துலேயே நம்ம முன்னோடின்னு பெருமைப்பட்டோமோ, இந்த மாதிரி பலன்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. சின்ன சின்ன பலன்கள் நினைவை கூட நாசால இங்கேயும் ஒரு வெளியிட்டாங்கன்னு சொன்னால் அதை இங்கே ராசி பலனாக சொல்லிட வேண்டியது.
இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, நான் அதனால தான் இதெல்லாம் சொல்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியா லெவலில் சொல்கிறேன், எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க? அத்தனை கோடி மக்களில்
1/3 ஆஃப் the population மீனராசி.
1/3, 12, right, 1/3 of the
12 ராசி பிரிச்சுக்கோங்க. Total population divided by 12 ராசி.
okay, 1/3 of the ராசி. இந்த 1/3 ஆஃப் the ராசி, அப்போ 1/3ங்கிறது வந்து 135 கிலோ எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள்.
பாப்புலேஷன்
அத்தனையிலையும் வந்து எல்லாருமே நம்புறது ஆட்களும் கிடையாது. அதில் கிறிஸ்டியன் இருப்பாங்க, முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, சிலர் பார்க்குறாங்க, சிலர் பார்க்குறதில்ல, சிலர் இதுவே தொழிலாக வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்ன வந்திருக்கு நம்ம ராசிக்கு என்ன சொல்கிறாரு, ஒருத்தன் வந்து இன்றைக்கி வந்து உனக்கு இந்த ராசிப்படி உனக்கு இப்படி நடக்குன்னு சொல்லிட்டா அப்படியே டிப்ரெஸ் ஆகிடுறாங்க. இப்படி ஏகப்பட்ட பேருக்கு இருந்த குழப்பங்களை ஒரே ஒரு பேட்டியில் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்க.
புரிஞ்சுதா சார்?
எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்க. தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல நேரம் தான். இந்த வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு நல்ல நேரம் தான் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி எங்களுக்கு விளக்கம் சொன்ன மேடமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம் மேடம்.
வணக்கம். அதுதான் ஜோதிடத்தை பற்றி நிறைய தகவல்கள் பார்க்க போகிறோம். மேம்போக்கான ஒரு நுனிப்புல் மேய்கின்ற அளவுக்கு இந்த ASTROWOMAN 3rd EYE கிடையாது. உங்களுக்கு இருக்கிற பல விஷயங்களை பார்த்தோன்னா உங்கள் முன்னாடி பேசிக்கொண்டிருக்க நாங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் உணர்ந்த நல்ல விஷயங்களை உங்களை வெளிப்படுத்தி அறிவுறுத்துக்காக தான் இந்த சேனல் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய சந்தோஷம். இவர் இவ்வளோ பெரிய பிஸி ஷெடியூல் நடுவில் வந்து நம்மளுடைய ASTROWOMAN 3rd EYEக்காக நம்ம மகமாய் ஜோதிட நிலையத்தை தேடி வந்திருக்காரு. நம்மளோட பயணம் செலுத்துகின்றார். உங்கள் பொதுமக்களுக்காக இன்னும் பல கேள்விகளை உங்களுக்காக கேட்பதற்காகவும் ஆசையாக இருக்கு. ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் அவரும் நல்லது பண்ணிகிட்டே இருப்பார் தினமும். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை அவர் வந்து தினமும் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் கொடுத்துட்டே இருப்பார். அதே மாதிரி இந்த சேனல் மூலமாக பொதுமக்களுக்கும் ஏதாவது ஒரு அறிவினை புகட்ட வேணுன்ற ஒரு அவா வேற இருக்குது. அந்த ஒரு அவருடைய ஆர்வத்திற்காகவும் அவருடைய நல்ல குணத்திற்காகவும் எங்களோட மகமாய் ஜோதிட நிலையம் தேடி வந்து இந்த மாதிரி அறிவுபூர்வமான சில கேள்விகளை கேட்டு நல்ல விஷயங்களை நான் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுத்ததற்காகவும் அவருக்கு நன்றி பாராட்டுகிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
மீண்டும் மீண்டும் வருக வருக இந்த தமிழ் பாரதி சாரை மட்டும் இல்லை, உங்களையும் ASTROWOMAN 3rd EYE-க்கு வருக வருக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீ வருக வேண்டும் என்று சொன்னால் தயவுசெய்து ASTROWOMAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாரதி சார் அதை படிச்சுட்டு அவருடைய அறிவோடு சேர்ந்த கேள்வியாக என்னிடம் கேட்பார் என்று நினைக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். ஓம் சக்தி. நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
நன்றி.